அதுக்கப்புறம் அப்படியே கொல்கத்தா ஒரு கம்பெனியில், கோர் கம்பெனின்னு சொல்லுவோம், அதில் ப்ளேஸ் ஆகிட்டு கொல்கத்தாவில் ப்ரொடக்ஷனில் இருந்தேன். அதாவது உற்பத்தி ஆகும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஒன் இயர் இருந்தேன்.
ம், ம்.
அங்கே நிறைய லேர்னிங், ப்ரொடக்ஷன் கம் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன். ஏன்னா உங்களுக்கு கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு வருஷம்.
ம், ம்.
நிறைய சின்ன சின்ன ஒரு கிட்டத்தட்ட நாலு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். ஸ்பேர் பார்ட்ஸில் இருந்தேன் கொஞ்ச நாள், அப்புறம் மிஷின் மெயின்டெனன்ஸில் இருந்தேன், அப்புறம் மிஷின் பில்டிங்கில் இருந்தேன், அப்புறம் ஆப்ரேட்டராகவும் இருந்தேன்.
ஓகே. ம். ஓகே.
ஒரு ஒரு வருஷத்தில் நான்
ஒரு கடைநிலை ஊழியர்லேருந்து ஒரு ஃபவுண்டரா.
ஆமாம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஏன்னா என்ன வேலையாக இருந்துச்சுன்னா எனக்கு என்னென்னா அது வந்து tea bag machine, tea bag உற்பத்தி பண்ணுறது, நம்ம குடிக்கிற டிப் டீ அது உற்பத்தி பண்ணுற ஒரு கம்பெனி.
ஓகே. ம்.
அவங்க வந்து டாட்டாவோட காம்படிட்டர். நான் ஒர்க் பண்ண கம்பெனி பேர் மது ஜெயந்த் இன்டர்நேஷ்னல் சொல்லுவாங்க.
மது ஜெயந்த் இன்டர்நேஷனல்.
மோஸ்ட்லி எல்லாமே எக்ஸ்போர்ட்டுங்க, எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி தான் மோ மோஸ்ட்லி.
ஓகே. என்னென்ன நாடுகளுக்கெல்லாம் மோஸ்ட்லி?
அவங்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாட்டுக்கு பண்ணுறாங்க.
அறுபது எழுபது நாடுகள்.
ஆமாம், மெயினாக ரஷ்யா எல்லாம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வெரைட்டியான டீ பண்ணுறாங்க.
ம்.
ஓகே, நம்ம குடிக்கிறதெல்லாம் வெறும் டீ, டீயோட டஸ்ட்டு தான்.
டீயோட டஸ்ட்.
ஆமாம், அதுதான் ஆக்சுவலாக. நல்லதெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுறோம், நம்ம குடிக்கிறதெல்லாம் மோசமான டீ தான் குடிச்சிட்டு இருக்கோம்.
பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு.
ம்.
அதில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். பிளெண்டிங் எப்படி, எங் எந்த எங்கேருந்தெல்லாம் டீ வருது, இந்த டீ இந்த டீ இந்த டீ பிளெண்ட் பண்ணால் அந்த ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த டீ எடுத்து மேலே காப்பரில் கொட்டுற வேலையிலேருந்து நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.